அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூடக்கருவாடு. அதாவது சூடக்கருவாடை நம்ம எப்படி வீட்டிலையே காய போட்டு எடுக்கலாங்கிறத தான் இப்போ நான் காட்ட போகிறேன். ஒரு சில நேரங்கள் தான் மீன் நமக்கு கம்மியான ரேட்டில் கிடைக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி மீனை வாங்கிட்டு வந்து மண் இருக்கும், அதுக்காக நம்ம ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வடிய எடுத்து வச்சுக்கிருவோம். ஒரு கை நிறைய கல் உப்பு அதை எடுத்து அது அது கூட சேர்த்து நல்லா குலுக்கியே வச்சுருவோம். கை வச்சு நம்மளால் பெரட முடியாது. அதுக்காக நல்லா குலுக்கி ஒரு ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருவோம். எதுக்காகனா அந்த உப்பு அப்போ தான் அது கூட சேரும். ஊறினத்துக்கு பிறகு மூணு மணி நேரம் கழித்து கட்டுக்கம்பி இருக்கும்ல, அந்த கட்டுக்கம்பி ரொம்ப மெல்லியதாக இருக்கும். அந்த கம்பியில் தான் இப்போ நம்ம கோர்க்க போகிறோம். மீனுடைய கண்ணில் கோர்க்க ஆரம்பிச்சிடணும் இந்த மாதிரி. இப்படியே எல்லா மீன்களையும் ஒன்று ஒன்றா கோர்த்து நம்ம அந்த கம்பியில் வச்சிடணும். நான் காட்டுற இந்த மாதிரி நல்லா வெயில் படக்கூடிய இடத்துல நல்லா கட்டி வச்சிடணும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு நம்ம கோர்த்து அதில் வைக்கணும். எதுக்காக இந்த மாதிரி நம்ம கோர்த்து போடுறோன்னா, நம்ம தனியாக மொட்டை தட்டில் காய போடலாம். ஆனால் அதை அள்ளிக்கிட்டு நம்ம சிரமப்பட்டுக்கிட்டு கையில் முள் குத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி கோர்த்து காய போட்டுட்டா அது வந்து தனியாக அப்படியே ஆகாயத்தில் காயிற மாதிரி காஞ்சிட்ருக்கும். நம்மளால் சீக்கிரம் காஞ்சி எடுக்கவும் முடியும். நல்ல வெயிலாக இருந்துச்சுன்னா மூணு நாளையில் காஞ்சி எடுத்துடலாம். நான் காட்டுறேன் இந்த மாதிரி. இதுக்கு எனக்கு மூணு நாள் தான் ஆணுச்சு. ஏன்னா நல்லா காஞ்சிருச்சு, சரியான வெயில் நான் காய போடும்போது. இப்போ பார்த்தாலே தெரியும் சூப்பராக காஞ்சி வந்துருச்சு. இதை எப்படி க்ளீன் பண்ணி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணலாங்கிறதை இப்போ நான் காட்டுறேன். இப்போது கருவாட்டில் உள்ள சைடு முள்ளை நம்ம நீக்கிறோம். சிசரை வச்சு கட் பண்ணி இந்த சைடு இந்த சைடு எடுத்துட்டாலே நமக்கு ஈஸியாக அந்த மேலே உள்ள தோலை ரிமூவ் பண்ண முடியும். இப்போ ஒவ்வொரு கருவாடாக சைடு முள்ளை நீக்கிட்டு அப்புறம் மேலே உள்ள தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு பதிலாக எல்லா கருவாட்டோடையும் சைடு முள்ளை நீக்கி வச்சுட்டு மொத்தமாக மறுபடி தோலை ரிமூவ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக முடியும். ஆனால் இது டைம் எடுக்க தான் செய்யும். ஒரே நாளிலே எல்லாம் செய்யணுன்ற அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு சைடு முள்ளை நீக்கலாம், அடுத்த நாளைக்கு நம்ம மேலே உள்ள தோலை ரிமூவ் பண்ணலாம். முள் தனியாக கருவாடு தனியாக நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக பிச்சு எடுக்கிறோன்னு. இது வந்து நல்லா காஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி எடுக்க முடியும். நம்ம வந்து கொஞ்சமாக, அதாவது கொஞ்சம் காயலண்டா கூட ரொம்ப கஷ்டம்தான் எடுக்க. அந்த முள்ளை விட்டு தனியாக நம்மளால் கருவாடை எடுக்க முடியாது. நல்லா காஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். நான் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு சைடு முள்ளை எடுங்க, இன்னொரு நாளைக்கு நம்ம தனியாக கருவாட்டை எடுத்துடலாம். ஒரே நாளையில் செய்ய முடியாது. இந்த கருவாடு கடையிலுமே கிடைக்கும். ஆனால் என்ன காய போடுறது மட்டும்தான். இதே மாதிரி நம்ம கடையில் வாங்கினாலும் இதே மாதிரி தான் நம்ம க்ளீன் பண்ணி வைக்க போகிறோம். அதை நம்ம வீட்டிலையே செஞ்சிட்டா உப்பு கம்மியாக போட்டு நம்ம செய்யலாம். இதுக்கப்புறம் நம்ம ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.